தடமாறி போன போது பின் தொடர்ந்தீரே. நான் பாவ சேற்றில் வீழ்ந்த போது தூக்கி எடுத்தீரே. தடமாறி போன போது
நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை.
நான் பாவ சேற்றில் வீழ்ந்த போது
26ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம்.
கரம் பிடித்த உம்மை நான் உதறி தள்ளினேன். உலக இன்பம் கண்டு நான் தடுமாறினேன். இந்த உலக இன்பம் கண்டு நான் தடமாறினேன், மீண்டும் தடமாறினேன். இன்னுமா என் பேரில் நம்பிக்கை? என் அப்பாவின் அன்பை நான் என்ன சொல்ல, என்ன சொல்ல?